இதுக்காக தான் நான் இங்க வர வேணான்னு சொன்னேன். கேட்டால அவ மைனி வாய்க்கு வந்தபடிலாம் பேசுறாங்க. என்னால இதை கேட்டுக்கிட்டு சகிச்சுக்கிட்டுலாம் இருக்க முடியல. நான் என்ன பெருசா தப்பு பண்ணிட்டேன்? எங்க அண்ணன் நல்லபடியா என்கிட்ட பேசணும், எங்க வீட்டுக்கு வரணும்னு தானே நான் நினைச்சேன். ஒரு சராசரி தங்கச்சி என்ன ஆசைப்படுவாளோ அதை தானே நானும் நினைச்சேன். இது ஒரு குத்தமா? மைனி என்ன பேச்சு பேசிட்டு போறாங்க. என் மனசே சுக்கு நூறா உடஞ்சு போச்சு. இதுல வீட்டுல போய் என்னத்தான் எங்க அண்ணன் சண்டை போட போறாங்களோ தெரியல. எல்லா பிரச்சனையும் என்னாலதான். நான் பிறந்ததே தப்பு. என் ஹஸ்பண்ட் என் கூட இருந்தாருன்னா நான் இங்க வர வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. நான் தான் தப்பு பண்ணிட்டேன். எங்க அண்ணன் வந்து பேசும்போதே இல்லைண்ணே என்கிட்ட பேசாத அப்படின்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லியிருக்கணும். அதை பண்ணாம விட்டேன்ல, அதான் நான் பண்ண தப்பு. பாவம் எங்க அண்ணன் இப்ப எனக்காக அதுவும் கஷ்டப்பட போகுது. ச்சே, ஏன் மைனி இப்படிலாம் இருக்காங்க? என்னைய அவங்க கூட பிறந்த தங்கச்சி மாதிரி நினைக்கலாம்ல. இல்ல அவங்களுக்கு தான் ஒரு பொண்ணு இல்லையே, ஒரு பொண்ணாவது என்னை நினைக்கலாம்ல. என்னை மனுஷியா கூட மதிக்க மாட்டேங்கிறாங்களே. எங்க அம்மா இருந்திருந்தா இந்த மாதிரி எல்லாம் பேச விட்டுருக்குமா? எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். எங்க அம்மா பாப்பா புரிஞ்சுக்காம நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் என் புருஷனையும் புரிஞ்சுக்காம விட்டுட்டேன். எங்க அண்ணன் வாழ்க்கையாவது நல்லபடியா இருக்கணும். என்னால எந்த பிரச்சனையும் எங்க அண்ணனுக்கு வந்துடக்கூடாது. எங்க அண்ணன் சந்தோஷமாவும் நிம்மதியாகவும் இருக்கணும். அதுவே எனக்கு போதும். இன்னைக்கு சாயங்காலம் பிரீத்தி வந்தோடனே மூட்டை முடிச்சு எல்லாத்தையும் கட்டிட்டு நைட்டோட இந்த ஊரை விட்டு போயிடணும். அதுதான் நம்மளுக்கும் நல்லது, என் அண்ணனுக்கும் நல்லது.
போனா போனா
அண்ணன் குரல் மாதிரியே கேக்குது. ச்சே, அண்ணன் கூட சின்ன வயசுல இருந்தே கையை பிடிச்சிக்கிட்டே போனதுனால இப்பவும் அண்ணன் குரல் கேட்குற மாதிரியே இருக்கு. அண்ணன் இனிமேட்டு நம்ம வீட்டு சைடு வராது. இனிமே அண்ணன் வரும்னு எதிர்பார்க்க கூடாது.
போனா
அண்ணன் குரல் மாதிரியே இருக்கே, எந்திரிச்சு போய் பார்ப்போம்.
போனா எங்க போயிட்டா? போனா
அண்ணே,
என்னாச்சுமா? என்னம்மா நீ சின்ன பிள்ளையாட்டம் அப்படி அழுதுகிட்டு இருக்க?
அண்ணே என்னை மன்னிச்சிருனே.
நீ என்னம்மா தப்பு பண்ண உன்னை மன்னிக்கிறதுக்கு?
என்னால தானே மைனி உன்னை எப்படி திட்டுனாவ.
அவ கிடக்குறாமா, அவளை பத்தி உனக்கு தெரியாதா? என்னைக்கா இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு எனக்கு முன்னாடியே தெரியும். இது என்ன புதுசா? இதுக்காகலாம் நீ ஏன் அழுதுகிட்டு இருக்க?
என்னால தாங்கிக்க முடியலனே. நான் பேசாம ஊருக்கே போயிரட்டுமா?
என்னது? இங்க பாரு. என்னம்மா நீ இந்த அண்ணனை விட்டுட்டு நீ ஊருக்கு போறியா? உனக்கும் என் மேல பாசமே இல்லைல்ல.
அண்ணே,
அவ எனக்கு யாருமே இல்லாதனாலதான் எந்த அளவுக்கு மோசமா என்னை நடத்துறா. நீ வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு புது தெம்பே வந்த மாதிரி இருக்கு. திரும்பியும் ஆள் இல்லாத காட்டுக்குள்ளார அவள்கிட்ட என்னை விட்டுட்டு போறியா?
இல்லைண்ணே இல்லைண்ணே, மைனி என்ன பேச்சு பேசுறாங்கன்னு நீங்களே பாத்தியல.
அவ கிடக்குறாமா சரியான சாக்கடை. அவ பேசுறதெல்லாம் பெருசா எடுத்துக்கிட்டு இப்ப நீ கிளம்பி போனேன்னு வை, உடனே உன் மைனிகார் என்ன தெரியுமா சொல்லுவா? நான் உண்மையை சொல்லிட்டேன், அதான் குத்தமுறை நெஞ்சு குறு கொடுத்து உன் தங்கச்சி இந்த ஊரை விட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லுவா.
அதுக்காக உன் வாழ்க்கையை நான் கெடுக்க முடியுமாண்ணே?
இன்னமேட்டு என்னம்மா நான் வாழ்ந்து கிழிக்க போறேன்? எப்ப எனக்கு கல்யாணம் ஆச்சோ அப்பவே என் சந்தோஷம் எல்லாம் போயிடுச்சு. கல்யாணம் ஆனதுல இருந்து நான் நரக வாழ்க்கையை தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். இல்ல உனக்கு தெரியாதா? அம்மா இருந்த வரைக்கும் எனக்கு ஒண்ணும் தெரியல. அம்மாவும் என்னை விட்டு போனதுக்கு அப்புறம் தான் இவ ஆட்டம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. அப்புறமா என் புள்ள வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சான். அப்பயும் இவ அடங்குற மாதிரி தெரியல. நானும் இவளை அடக்கி நம்ம வாழ்ந்து என்ன ஆக போகுது அப்படின்ட்டு நான் பாட்டுக்கு பேசாண்டு கிடக்குறேம்மா. எப்ப நீ இந்த ஊருக்கு வந்தியோ அப்பல இருந்து நம்ம என் முகத்துல கொஞ்சமாவது சந்தோஷம் கிடைக்குது. என் சந்தோஷத்தெல்லாம் மொத்தமா நீ எடுத்துட்டு போயிடாத போனா. அவ என்ன சொன்னாலும் சரி, உங்க அண்ணன் நான் இருக்கேன். சாக்கடை வாயில இருந்து சாக்கடை பேச்சு தான் வரும். நல்ல பேச்செல்லாம் எதிர்பார்க்கவே கூடாது. அவ பேசுறாங்கிறதுக்காக நீ எதுக்குமா வருத்தப்பட்டுட்டு இருக்க? அவ அந்த அளவுக்கு மோசமா பேசியும் கூட நீ ஒரு வார்த்தை கூட திருப்பி பேசல. மேற்கொண்டு அண்ணன் வாழ்க்கை எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு நினைச்சு ஊரை விட்டு கிளம்பணும்னு நினைச்சு பாரு. உன் குணம் எங்க, அவ குணம் எங்க? ஏன் நீ வர வச்சா கூட எட்டாதுமா. நீ தாம்மா புரிஞ்சுக்கணும். அவ நம்மளை பிரிக்கணும் தான் நினைக்கிறா. நான் ஒத்தையில கஷ்டப்படணும், நீயும் ஒத்தையில கஷ்டப்படணும்னு தான் நினைக்கிறா. அதை தான் நீ அவளுக்கு கொடுக்க போறியா?
அண்ணே
இங்க பாருமா, பேசுறவங்க ஆயிரம் பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. யார் பேச்சையும் காதுல வாங்கிக்க கூடாது. நீ நிம்மதியா இருமா இங்க. நான் வேணா வராம இருந்துடுறேன்.
என்னண்ணே நீ இப்படி சொல்ற? நீ இங்க இருந்துட்டு உடனே பார்க்காம என்னால எப்படி நீ இருக்க முடியும்? அதனாலதான் நான் ஊருக்கு கிளம்பி போறேன்னு சொல்றேன்.
சொந்த பந்தத்தெல்லாம் விட்டுட்டு நீ எந்த ஊருக்குமா போவ? அங்க யார் உனக்கு துணையா இருப்பா? ஒரு ஆம்பளை பிள்ளைய வச்சிருந்தீனாலும் பரவாயில்ல, ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்க, அவளை கட்டி கொடுக்கணும். கட்டி கொடுத்துட்டா அவளை உன்னை விட்டுட்டு போயிருவா. அப்புறம் நீ ஒத்தையில தானே கஷ்டப்படுவ. நான் பக்கத்துல இருந்தேன்னா உனக்கு துணையா இருக்கும்லம்மா. அவ என்ன கத்தி கத்தி ஊஞ்சு போயிருவா. அவ பேசுறதெல்லாம் நீ காதுல வாங்கிக்காத. முதல்ல கண்ணை தொடமா. ஏன் என்ன சின்ன பிள்ளையாட்ட அழுதுகிட்டே இருக்க? ஓனா கண்ணை தொடமா.
ம் சரிண்ணே.
மத்தியானம் சாப்பிட்டியா?
அண்ணே.
நான் உன்னைய சாப்பிட்டியான்னு கேட்டேன்.
இல்லைண்ணே.
என்ன இன்னும் நீ சாப்பிடலையா?
பசிக்கலண்ணே.
என்னம்மா நீ நீ தெம்பா இருந்தா தானே பிரீத்தியை நல்லபடியா பாத்துக்க முடியும். நீங்க உட்காரு, நான் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாண்ணே, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
இங்க பாரு போனா, நீ இப்படிதான் சொல்லுவ, அப்புறம் சாப்பிட மாட்டேன். அண்ணன் உனக்கு ஊட்டி விடுறேன் என்ன?
வேணாண்ணே.
அண்ணன் கையால சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு? அண்ணன் நான் ஊட்டி விடுறேன், நீ சாப்பிடு என்ன? நீங்க உட்காரு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
அண்ணே வேணாண்ணே.
உட்காருமா பேசாம.
அண்ணே எனக்காக தான் இவ்வளோத்தையும் பொறுத்துக்குது. கீதா வர நேரம் தான். கீதா கிட்ட சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு முடிவெடுக்கலாம்.
பிரியாணி நல்ல வாசமா இருக்குமா?
அண்ணே நீயே சாப்பிடலல்ல?
நானும் தான் சாப்பிடல. வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம். வா போனா வா, ரெண்டு வாய் வாங்கிக்க.
ம் சரிண்ணே.
இந்தம்மா சாப்பிடு.
இல்லைண்ணே நீ சாப்பிடு.
அண்ணே சொல்றேன்ல, சாப்பிடு சாப்பிடுமா.
ம் சரிண்ணே. ம்.
நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்குண்ணே.
நீ செஞ்சது எப்படி நல்லா இல்லாம போகும்?
இல்லைண்ணே, நான் செஞ்சது நல்லா இல்லாவே போனாலும் நீ ஊட்டி விட்டா அது நல்லா தானே இருக்கும். ஆ, என்ன ஒரு கண் கொள்ளாத காட்சி.
வாமா பிரீத்தி, எப்ப வந்த?
நீங்கள் உங்கள் தங்கச்சியை சாப்பிடுமா சாப்பிடுமான்னு கெஞ்சும் போது எங்கள் அம்மா ரொம்ப பிக்கு பண்ணிக்கிட்டு சரிண்ணே சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லும் போதே வந்துட்டேன். ஆனாலும் உனக்கு இருக்கிற நக்கல் இருக்கே. யாருக்குமா? எனக்கா? ஏமா உனக்கு கை இருக்கு, போட்டு சாப்பிட வேண்டியதானே. இல்லை மாமா ஊட்டினாதான் சாப்பிடுவியோ?
ஏன் என் தங்கச்சிக்கு நான் ஊட்டக்கூடாதா?
அப்படி சொல்ல வரல மாமா, எனக்கு ரெண்டு வாய் ஊட்டுமானா நீயே எடுத்து தின்னு, அப்பதான் பழக்கம் வரும் அப்படி இப்படின்னு சொன்னவங்க இப்போ தானா எடுத்து திங்கிறதுக்கு வலிக்குது.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் தான் என் தங்கச்சியை வற்புறுத்தி நான் ஊட்டி விடுறேன்னு சொன்னேன்.
ஏமாமா எனக்கு ஒரு டவுட்டு. என்னடி?
என்ன டவுட்டுமா?
அண்ணே அவகிட்டலாம் கேட்காதீங்க, ஏதாவது குண்டக்க மண்டக்க கேட்டு வைப்பா.
வேற யார் கேட்குறா? என் மருமக தானே கேட்குறா. பரவாயில்ல, நீ கேளுமா.
இல்லை உங்களை மட்டும் எங்கள் அம்மாச்சி பாசமாக வளர்த்துட்டு எங்கள் அம்மாவை ரொம்ப அடிச்சடிச்சு வளர்த்தாங்களோ? சொன்னேலனே கேட்காதண்ணே.
எதுக்குமா இப்படி ஒரு டவுட்டு?
ஆமாம் மாமா, நீங்கள் மட்டும் சாப்பிட்றி தங்கம் அப்படின்னு ஊட்டி விட்டுட்டே இருக்கீங்க. ஆனால் எங்கள் அம்மா நீ ஏன் எடுத்து தின்னு, அப்போ தான் உடல்ல ஒட்டும் உடம்புல ஒட்டும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதனால தான் கேட்டேன். ஏண்டி எங்கள் அண்ணன் ஒரு நாள் ஊட்டுறதுக்கு உனக்கு இவ்வளோ கோவம் வருது? எனக்கு கோவம் பொறாமைலாம் இல்லைப்பா, சும்மா கேட்டேன். ஏன் கேட்கக்கூடாதா? சரி சரி, போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு நீயே வந்து உட்காந்து சாப்பிடு. எனக்கும் ஒரு தம்பி பாப்பாவோ இல்லை தங்கச்சி பாப்பாவோ பெற்றிருந்தீன்னா நான் அவன் கையால் சாப்பிட்ருப்பேன்ல. காலம் போன கடைசியில் நீ தானடி சொன்ன. என்னன்னு? எனக்கு தங்கச்சி பாப்பாவும் வேணாம் தம்பி பாப்பாவும் வேணாம்னு நீ தான் சொன்ன. என்னது நான் சொன்னேனா? அண்ணே நீங்களே இந்த கூத்த கேளுங்க.
என்னம்மா?
தம்பி பாப்பா வேணுமாடி அப்படின்னு கேட்டதுக்கு வேண்டவே வேண்டாம், ஆம்பளை பையன்லாம் என்னை அடிப்பான் அப்படின்னு சொன்னா. சரி தங்கச்சி பாப்பாலாம் வேணுமான்னு கேட்டதுக்கு நான் என் திங்ஸ் எல்லாம் ஷேர் பண்ண மாட்டேன், என் சுடிதார் எதுவுமே ஷேர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா. இப்போ வந்துட்டு இப்படி சொல்றா பாருங்க. நான் அப்படிதான் சொல்லியிருப்பேன், நீ தான் பெற்று கொடுத்துருக்கணும். இந்நேரம் வளர்ந்துருந்துச்சுன்னா அது கையால் நானும் இந்த மாதிரி ஊட்டி சாப்பிட்ருப்பேன்ல.
இப்ப என்ன பிரீத்தி கேட்டு போச்சு? வா, நான் உன்னை கூட்டி விடுறேன்.
நிஜமாவா மாமா?
நிஜமா தான். வா உட்காரு, நான் உன்னை கூட்டி விடுறேன். என்னம்மா நீ இப்படி அழுதுட்டு இருக்க? இப்பதானே உன்னை சமாதானப்படுத்தினேன்.
என்ன மாமா ஆச்சு? அம்மா ஏன் இப்படி அழுதுட்டு இருக்காங்க? அம்மா நீ வேணா வாங்கி சாப்பிடு, நான் என் கையாலே சாப்பிட்டுக்கிறேன். இதுக்காகலாம் நீ ஒன்றும் அழுவாத. இதுக்காகலாம் நான் ஒன்றும் அழுகலடி. இவ்வளோ பாசமாக இருக்கிற மாமா விட்டுட்டு நம்ம ஊருக்கு போகிறோம்னு நினைக்கும் போது தான் ரொம்ப அழுகையாக வருது. எது ஊருக்கு போகிறோமா? ஏமா உனக்கு எது கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிக்கிச்சா? இப்போதானேம்மா அங்கே ஊரில் எந்த வேலையும் இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே வந்தோம். என்னாலலாம் எந்த ஊரையும் விட்டு வர முடியாது.
அப்படி சொல்லுமா, இவ கிடக்குறா லூசு மாதிரி.
இல்லைனே.
இங்க பாரு போனா, நான் சொல்றதை கேட்காம போனேன் அதுக்கப்புறம் அண்ணன் நான் பேசவே மாட்டேன் சொல்லிட்டேன்.
இப்போ என்ன ஆச்சு நீ ஊர் விட்டு கிளம்பணுங்கிற? அத்தைக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சுடி. யாரு? கஸ்தூரி அத்தைக்கா? ம். தெரிஞ்சா என்ன, நம்ம நம்ம பாட்டுக்கு இருக்கோம், அவங்க அவங்க பாட்டுக்கு இருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதுனால நம்ம இந்த ஊரை விட்டு கிளம்பணுமா? நீ சொல்றது எனக்கு சுத்தமா புரியலமா.
அவங்க வந்து ரொம்ப மோசமாக பேசிட்டு போனாங்கடி. இங்கே பாருமா, அத்தையை பற்றி உனக்கு எப்படி தெரியுமோ தெரியாதோ எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க பேசுகிறாங்கன்றதுக்காகலாம் நான் இந்த ஊரை விட்டு வர முடியாது. ஏமா நீ என்ன கோழையா? அவங்க இஷ்டத்துக்கு பேசுவாங்க, நீ கோச்சுக்கிட்டு ஊரை விட்டு போகிறதுக்கு. பேசுகிறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதெல்லாம் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுறணும். நம்ம என்ன தப்பு பண்ணோம் ஊரை விட்டு போக?
அப்படி சொல்லுமா பிரீத்தி, இவ்வளோ நேரம் நான் பேசி சமாதானப்படுத்தி வச்சிருக்கேன், திரும்பியும் ஆரம்பிக்கிறா.
மாமா அவங்க எங்கே வேணாலும் போகட்டும் மாமா, நான் இங்கே தான் இருப்பேன்.
கேட்டுச்சா என் மருமக சொன்னது? நீ எங்க வேணாலும் போவியான், என் மருமக பிள்ளைய பாத்துக்கிறதுக்கு எனக்கு தெரியும். இங்க பாரு, போனா அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு ஊரை விட்டு கிளம்புன ஆளை வெட்டி போடுவேன் வெட்டி. அவ என்னமோ சொல்லிட்டு போறா, நீ இங்கதான் இருக்கணும். உண்மையாலுமே என் மேல அன்பு மரியாதை பாசம் இருந்துச்சுன்னா நீங்க இரு. இல்ல இவன் என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கான், இவன் பேச்ச எதுக்கு நான் கேட்கணும், நம்மளுக்கு நம்ம கஷ்டம் தான் முக்கியம், நம்ம அழுகதான் முக்கியம் அப்படின்னு நினைச்சின்னா இங்க இருந்து கிளம்பி போயிட்டே இரு. இதுக்கு மேல பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. நான் நாளைக்கு வரேன்.
அண்ணே போதும் மாமா, மாமாவும் கோச்சுக்கிட்டு போயிட்டாரு. எதுக்கு மேலே நீ இங்கேருந்து கிளம்பணும்னா நீ கிளம்புப்பா, நான்லாம் கிளம்ப முடியாது. உனக்கு என்னையும் மாமாவையும் விட அத்தை பேசுனது தான் பெருசாக தெரிஞ்சதுன்னா நீ இந்த ஊரை விட்டு கிளம்பு, என்னால் வர முடியாதுமா. அத்தை பார்த்துருப்பாங்களா? பார்த்துருந்தா நல்லா இருந்திருக்கும். நாளைக்கு போவாங்களா? போய் அவங்கள பார்க்கறதா இருந்தால் நல்லா இருந்திருக்குமே. போவாங்களா மாட்டாங்களா? ஐயோ மண்டையை போட்டு பிச்சுக்கிற மாதிரி இருக்கு. நம்ம பொழப்பு இப்படி ஆயிடுச்சே. இவன் வந்துட்டானா?
ஹாய்டி பொண்டாட்டி, என்ன பலமா எதையும் யோசிச்சுட்டே இருக்க போல?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
இல்லையே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே உட்காரு.
உட்காந்து ம் ம் ம்
பிச்சு போடுவேன் பிச்சு.
சரி சரி உட்கார. ஏதோ ஒரு சந்தோஷம் உன் கண்ணில் தெரியுதே, என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
சந்தோஷமா தெரியுது.
ஆமாண்டி.
நானே உங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்கன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
எங்க அம்மா என்ன பண்ண போறாங்க?
நீ கொடுத்தீல ஒரு கச்சேரி, அதை உங்கள் அம்மாட்ட கொண்டு போய் கொடுத்தேன்.
ஆமா. எதுக்காக நீ எங்க அம்மாட்ட கொண்டு போய் கொடுத்த?
அதுவும் நீ சொல்லி கொடுத்ததா தான் கொடுத்தேன்.
லூசா நீனு? அந்த டிக்கெட்டை எதுக்கு அம்மாட்ட கொண்டு போய் கொடுத்த? அதை பார்த்துட்டு அம்மா அழுக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்னடி நீ இப்படி பண்ணி வச்சிருக்க?
இங்கே பாருடா, கண்டிப்பாக உங்கள் அம்மா அழமாட்டாங்க. இதனால ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுது பாரு.
என்னத்த பெரிய மாற்றம் வரப்போகுது? ஏண்டி உனக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா? எதுக்கு தேவையில்லாம இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்க?
நீ தானே என்கிட்ட டிக்கெட் கொடுத்த?
ஆமா கொடுத்தேன். இது நம்ம ரெண்டு பேரும் போறதுக்காக. எத்தனை வாட்டி படிச்சு படிச்சு சொன்னேன் அம்மா கிட்ட இதை காமிக்கவே காமிக்காதன்னு.
ஏன்?
ஏன்னா
ஏன்னா அந்த செல்வா உங்கள் அம்மா லவ் பண்ண பையன்.
கரெக்டா?
இல்லை.
அதனால தானே அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுக்காதன்னு சொன்னேன். இங்கே பாருடா, நான் அவங்களுக்கு நல்லது தான் பண்ணுறேன். அவங்க யாருங்கிறத உணர வேண்டிய நாள் வந்துருச்சு. கண்டிப்பாக செல்வா சாரை மீட் பண்ணாங்கன்னா உங்கள் அம்மாவும் திருந்துவாங்க.
எப்படி முடியும்?
ஏதோ தோணுது, நல்லபடியாக வந்துச்சுன்னா பரவாயில்ல.
எனக்கு என்னமோ நம்பிக்கையே இல்லை.
நீ வேணா அப்படி இரு, எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. நீ வேணா பாரு, உங்கள் அம்மா கண்டிப்பாக மாறுவாங்க.
அப்படி மாறினா சந்தோஷம் தாண்டி. எங்கள் அம்மா இன்னமேட்டாவது எப்போதும் சந்தோஷமா இருக்கணும்.
கண்டிப்பாக நடக்கும்டா, கவலைப்படாத.
உன்ன மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடைக்கிறதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
டேய் டேய் வெயிட் பண்ணு, நாளைக்கு எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த டைலாக்லாம் விடலாம் என்ன?
அப்புறம்
அப்புறம் என்ன, நைட்டு சாப்பிட்டில தூங்க வேண்டியதான்.
தூங்கலாம்.
டேய் கருவாப்பையிலே, உனக்கு என்ன இப்போ?
ஒன்றும் இல்லையே.
நீ என்ன நினைக்கிறேங்கிறது எனக்கு தெரியும்.
தெரிஞ்சா சரிதான்.
போனால் என் நாட்களை வண்ணம் பூசி தந்தவளும் நீதான். துள்ளல் இல்லா என் பார்வையில் துண்டில் மீனாய் வந்தவளும் நீதான். எத்தனை நாள் எத்தனை நாள் பார்ப்பது, எட்டி நின்று எட்டி நின்று காய்வது.
ஆ அம்மா, இப்போதாம்மா வந்தேன். வந்ததும் கை கால்லாம் அலம்பிட்டு இருந்தேன், அதான் உன் ஃபோனை எடுக்க முடியல. என்ன விஷயமாம்மா ஃபோன் பண்ண? அது வேற ஒன்றும் இல்லடி, அப்போ தான் உன்கிட்ட பேசணும் நாங்கள். அதான் கொடுக்கவா பேசுறியா? ஃப்ரீயாக தானே இருக்க? ஆ நான் ஃப்ரீயாக தாம்மா இருக்கேன். மாப்பிள்ளை வந்துட்டாரா? வந்துட்டாருமா, சாப்பிட்டுட்டு இருக்காரு. சரி கீதா, அப்பத்தாட்ட கொடுக்குறேன் பேசு. ஆ சரிம்மா. கீதாம்மா. அத்தா. அப்பத்தா நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் கண்ணு. நீ எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன் அப்பத்தா. நீ உண்டா இருக்கேன்னு கேள்விப்பட்டேன். இந்த அப்பத்தாட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம இருக்க. இல்ல அப்பத்தா, சொல்லக்கூடாதுன்னா இல்ல. அப்ப நீ தூங்கிக்கிட்டு இருந்தியா? நான் கேட்டேன் அப்பாட்ட, அதனாலதான் அப்பத்தா உன்கிட்ட பேசவே முடியல. சரிதா பரவாயில்ல இருக்கட்டும். நீ சொன்னா என்ன, யார் சொன்னா என்ன? என் பேத்தியோட மகளை நான் பார்க்க போறேன். எனக்கு எம்பிட்டு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ம் சரிதா, வாந்தியெல்லாம் எடுக்கிறதா கேள்விப்பட்டேன். ஆமா அப்பத்தா, வாந்தியாக தான் வருது. ஏதாவது சாப்பிட்டோம்னா உமட்டிக்கிட்டு வருது. டாக்டர் கிட்ட வாந்தி மாத்திரைலாம் கேட்டியா? கேட்டுட்டு தான் அப்பத்தா வந்தேன். இருந்தாலும் வாந்தி வந்துக்கிட்டே தான் இருக்கு. கொஞ்சம் பொறுத்துக்கத்தா, மூணு மாசத்துக்கு அப்படியே தான் இருக்கும். அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல குறைஞ்சிரும் பார்த்துக்க. ஆ சரிங்க அப்பத்தா. எங்க முரளி? ஆ அதோ வெளியில அவங்க அப்பா கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. நீ சாப்பிட்டியாத்தா? சாப்பிட்டேன், இருந்தாலும் வாந்தி வர மாதிரி இருந்துச்சுன்னு எந்திரிச்சிட்டேன் அப்பத்தா. கொஞ்சமாவது தெம்பா சாப்பிடுத்தா. முன்னாடிலாம் நீ ஒரு உசுறு தான், இப்போ ரெண்டு உசுறு. அப்படி இருக்கும்போது நீ நல்லா சாப்பிட்டுட்டீனா தான் தெம்பு. எனக்கும் சாப்பிடணும்னு ஆசையாக தான் இருக்கு. ஆனால் என்ன பண்ணுறது, வாந்தி வந்துட்டே இருக்கே, சாப்பிடவே முடியல. கொஞ்ச நாளைக்கு அப்படி இருக்கும் தா. நீ ஏன் அப்பத்தா என்னை பார்க்கவே வரல?
வரேன்டி கண்ணு, மூணு மாசம் ஆகட்டும், நான் வந்து உன்னை பார்த்துட்டு வரேன் என்ன? ம் சரி அப்பத்தா. அம்மா கிட்ட கொடுக்கட்டுமா? வேணாம் அப்பத்தா, எனக்கு அப்படியே ஒரு மாதிரி கிறுகிறுன்னு சுத்துது, நான் பேசாம படுத்திருக்கேன். சரித்தா, சாப்பிடாம இருக்கவும் தான் அப்படி இருக்கு போல. பசிக்கும் போதெல்லாம் சாப்பிட்டுக்க என்ன? ஆ சாப்பிட்டுக்கிறேன் அப்பத்தா. அடிக்கடி அப்பத்தாவுக்கும் போனடி, உங்க அம்மா கிட்டே குசு குசுன்னு பேசாம. சரி அப்பத்தா, அடிக்கிறேன். சரி அப்ப நான் வச்சிடறேன். ஆ சரி அப்பத்தா வச்சிருங்க. என்னத்தை போன வச்சுட்டாளா? ஆமாம்மா, பாவம் பிள்ளைக்கு வாந்தியா இருக்கும் போல. நான் அப்படி தானே எடுத்தேன், அதனால அவளுக்கும் வாந்தி வருது போல. ஆமா ராஜு, நீ எதை பத்தியும் கவலைப்படாத. என்ன என்னத்தை வாந்தி எடுக்கிறதுக்காகலாம் கவலைப்படுவேனா என்ன? நான் அதை பத்தி மட்டும் சொல்லலை ராஜு, கஸ்தூரி விஷயத்தையும் சேர்த்து தான் சொல்றேன். அத்தை, அது வந்து எனக்கு எல்லா விவரமும் தெரியும், நீ சொல்லி தான் தெரியணும்னு இல்லை. முன்னாடி நானும் உன்னை புரிஞ்சுக்காம தான் இருந்தேன், இப்போ புரிஞ்சுக்கலையா? அதே மாதிரி கஸ்தூரிக்கும் ஒரு நாள் புரியுற காலம் வரும், அப்பா அவ புரிஞ்சுக்க போறா. நீ எதுக்கும் மனசு வருத்தப்படாத. இல்லத்த, உங்க மருமக பிள்ளையும் ஏன் மருமக பிள்ளையும் இருக்கும்போது எனக்கு அவளை பத்தி எந்த கவலையும் இல்லை. உண்மையாலுமே முரளி தம்பி ரொம்ப நல்ல பையன், அவர் போதும் என் பிள்ளைய பாத்துக்கிறதுக்கு. நான் ஏன் வருத்தப்படணும்? ஆமா ராஜு, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமாவது கஸ்தூரி மனசு மாறுதான்னு பார்ப்போம். ம் சரிங்க அத்தை.
என்ன கீதா, என்னமோ மாதிரி உட்காந்துருக்க? வாந்தி எதுவும் வருதா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
எதுவும் பண்ணல, நல்லா இருக்கீல?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா நான் எதையோ யோசிச்சுட்டு இருந்தேன்.
அப்படியா? என்ன யோசிச்சுட்டு இருந்த?
எங்கள் அப்பத்தா இப்போ பேசுனாங்க.
அந்த கிழவி ஃபோன் அடிச்சுதா?
இல்லை அத்தான், அம்மா ஃபோன்லேருந்து அடித்து பேசுனாங்க.
ஓ, அத்தை ஃபோன்லேருந்து அடிச்சு பேசுச்சோ?
ஆமாம் அத்தான்.
சரி, அதில் என்னத்தை யோசிச்சுட்டு இருக்க?
உங்கள் அம்மாவை விட ரெண்டு மூணு மடங்கு ரொம்ப கொடுமைப்படுத்துனாங்க எங்கள் அப்பத்தா எங்கள் அம்மாவை.
சரி,
ஆனால் அவங்க இப்போ ஒத்துமையாக ஆயிட்டாங்க. இதெல்லாம் எப்படி அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
வயசாயிடுச்சுல்ல, அதனால அப்பத்தான் அமைதியாயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆனால் உங்கள் அம்மா மட்டும் ஏன் தான் இப்படி இருக்காங்களோ தெரியல.
அதான் எனக்கும் ஒன்றும் புரியல. வெளியில உட்காந்து அப்பா கிட்ட பேசிட்டு தான் வரேன்.
மாமாவா என்ன சொன்னாங்க?
மாமாவும் அத்தையும் பேசிட்டு இருக்கிறத அம்மா பார்த்துட்டாங்களாம்.
அச்சச்சோ, அப்புறம் என்னாச்சு?
அத்தையை கண்டபடி திட்டிட்டாங்களாம். அத்தை ஊருக்கு கிளம்புறேன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருந்தாங்களாம். நீ போகக்கூடாது, நீ போனீன்னா அப்புறம் நான் உன் கூட பேசவே மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்னாரு. பாவம் அத்தை ரொம்ப நேரம் அழுதுகிட்டே இருந்தாங்களாம், சாப்பிடாமே இருந்தாங்களாம்.
ச்சே, ஏன் தான் அவங்க அம்மா இப்படி இருக்காங்களோ இல்லாமல் தெரில. என்ன பண்ணாலும் புத்தியே வராது போல.
அதெல்லாம் பிறவி குணம், மாற்றவே முடியாது கீதா. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
சொல்லுங்க அத்தான்.
ரெண்டு மூணு நாளாவே தாத்தாவோட பையன் வந்து ரொம்ப சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாரு.
எனக்கு தெரியும் அத்தான்.
தெரியுமா?
ஆ,
யார் உனக்கு சொன்னா?
பிரீத்தி தான் சொல்லிட்டு இருந்தா. அப்படியே ஜென்சியும் சொன்னா, கடையில் யாரோ ஒருத்தவங்க வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க.
அது வேற யாரும் இல்லை, தாத்தாவோட பையன்தான்.
சரி, என்ன சொன்னாரு?
அவருக்கு எல்லா சொத்தும் வேணுமா?
அவர் கேட்கறது நியாயம் தானேங்க.
அது நியாயம்தான். ஆனா தாத்தாவுக்கு தான் கொடுக்க மனசே இல்லை. இன்னைக்கு ரொம்ப சண்டை போடவும் வீட்டை மட்டும் உன் பேர்ல எழுதி வைக்கிறேன் அப்படின்னு வாக்குறுதியை கொடுத்தாரு. கடையும் எனக்கு வேணும்னு கேட்கவும், கடை இப்போதைக்கு என்னால் எழுதி தர முடியாது, ஒருவேளை நான் செத்து போயிட்டேன்னா அதுக்கப்புறம் வேணா கடையை உனக்கு எழுதி தரேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு அவரு, நீ ஏன் உயிரோட இருக்க, இப்பவே போய் சாவு அப்படிங்கிறாருடி.
அச்சச்சோ, அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் தாத்தா வீட்டை மட்டும் வேணா உன் பேரில் எழுதி வைக்கிறேன், இப்படியே பண்ணிட்டு இருந்த அப்புறம் எந்த சொத்தும் உன்கிட்ட கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டாரு.
அதோட போயிட்டாரா?
போயிட்டாரு. அதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசினேன்ல, அதுக்கப்புறம் மத்தியானமா திரும்பி வந்து பத்திரத்துல சைன் வாங்கினாரு.
தாத்தாவும் எல்லா சொத்தையும் கொடுத்துட்டாரா?
இல்லை கீதா, வீட்டை மட்டும் அவர் பேர்ல மாத்தி எழுதிக்கிட்டாரு. கடையெல்லாம் எழுதி தர முடியாதுன்னு தாத்தா சொல்லிட்டாரு.
ஏங்க, அவங்க வீட்டு சொத்து அவங்களுக்கு தானே சேரணும்.
இதை தான் நானும் சொன்னேன், எனக்கு வேணாம் தாத்தான்னு. தாத்தா தான் கேட்கவே மாட்டேங்கிறாருடி. இதனால எதுவும் பிரச்சனை வந்துருமோன்னு ரொம்ப பயமா இருக்கு. ஒரு சைடு தாத்தாவுக்கும் உடம்பு சரியில்லை, இன்னொரு சைடு நீ வேற பிரெக்னெண்டா இருக்க. அவங்க பையன் ரொம்ப பொல்லாதவரா இருக்காரு. ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிடுச்சுன்னா இந்த தாத்தாவும் விட்டே கொடுக்க மாட்டேங்கிறாரு.
சரி விடுங்க, வயசானவர் கடையை நல்ல ஒரு ஆள்கிட்ட ஒப்படைக்கணும்னு நினைக்கிறாரோ என்னமோ.
அதுக்காக அவர் தான் கொலை பண்ணிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லி மிரட்டுறாருல.
மிரட்டுறதுக்கெல்லாமா நம்ம பயப்பட முடியும்?
இல்ல கீதா, தாத்தாவுக்கு வேற ரொம்ப உடம்பு சரியில்லை. இப்படி இருக்கும்போது ஏதாவது ஒண்ணு அந்த ஆள் பண்ணிட்டாருன்னா போன உசுறு திருப்பி வருமா?
நீங்கள் சொல்கிறதும் சரிதான். என்ன பண்ணுறது, இப்படி உசுரை வச்சே பிளாக்மெயில் பண்ணி விளையாடுறாங்க நிறையா குடும்பத்தில்.
ஆமா கீதா, தாத்தா இதை எப்படி ஃபேஸ் பண்ண போறான்னு தெரியல.
யாரத்தான் எடுத்து என்னன்னு பேசுங்க.
தாத்தா தான் கால் பண்றாரு. ஆ ஹலோ தாத்தா. முரளி, என்னாச்சு தாத்தா? முரளி தாத்தா என்னாச்சு? முரளி, என் பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு முரளி. என்னது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா?
யாருக்குங்க?
தாத்தாவோட பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா கீதா.